இன்றைக்கான வீடியோவில் ஒரு வேறு லெவலான கேமரா பற்றி தான் பார்க்க போகிறோம். த்ரீ சிக்ஸ்டி ட்ரூ வியூ பிராண்டில் இருந்து all time colour wifi mini pan tilt camera. இந்த கேமரா பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இதோட அன்பாக்சிங் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் இதை மொபைலில் எப்படி செட் பண்ணுறது, நீங்களாக எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இதில் என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ், இப்படி எல்லாமே ஒவ்வொரு வீடியோவாக வரும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் ஒரு சில யூடியூப்லேயே நான் பார்த்த வரைக்கும் ஒரு சிலர் ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் சொல்லுவாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த ப்ராடக்ட்டை பற்றி இருக்காது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு கண்டென்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் அட்வான்டேஜஸும் சொல்லிடணும், டிஸ்அட்வான்டேஜஸும் சொல்லிடணும், இன் என்னென்ன ஒரு சில இன்ஃபர்மேஷன் கஸ்டமருக்கு தெரியாதது இருக்கும், அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லிடணும். ஸோ அப்படி தான் ஒவ்வொரு வீடியோவுமே எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த கேமராவை பற்றி ஃபுல்லாகவே பார்க்கலாம். இது ஒரு கண்டிப்பாக வேறு லெவலான கேமரா. ஏன் அப்படின்னா ப்ரைஸ் வைஸாகவும் சரி, அதேமாதிரி பர்சனலாக நான் யூஸ் பண்ண சொல்லியும் சரி, கஸ்டமருக்கு நிறைய சேல் பண்ணாலும் சொல்லியும் சரி, இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அதுக்கு முன்னாடியே நிறைய சேலான கேமரா, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இப்பயுமே இந்த கேமரா நிறைய சேல் ஆகிற கேமரா. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்ட்ரெஸ்டிங் யூஸ் பண்ணி நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, C C T V, D T H, fiber, air fiber, sales, service, accessories பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இந்த வீடியோவில் பார்க்குற இதே கேமரா உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். நம்ம இங்கேருந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேம் டே டெலிவரி கிடைக்கும். அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள், நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு உங்கள் கையில் கிடைச்சிரும். ஸோ கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இந்த மாதிரி சிங்கிள் கேமரா தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ஒரு நாலஞ்சு கேமரா தேவைப்படுது, பத்து கேமரா, அப்படி எத்தனை கேமரா தேவைப்பட்டாலும் சரி கால் பண்ணுங்கள் nine five eight five double zero six seven three six. இப்போ அவங்க வீடியோ கூட போகலாம். இந்த கேமரா பொறுத்த வரைக்கும் என்ன ஹைலைட்னா, எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வேணும், கம்மியான பட்ஜெட். நான் வந்து நாலஞ்சு கேமரா போடுற மாதிரிலாம் என்கிட்ட அமௌண்ட் இல்லை, பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணாலும் ரெடியெலாம் இல்லை. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிற லோ பட்ஜெட்டில் மாரி சொல்லுங்கள். ஒரு மூணாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம், ஆயிரரூவா. நிறைய பேர் இப்படியும் கேட்டுக்கிறாங்க, ஐநூறுரூவாவில் கேமரா இருக்கே, ஆயிரரூவாவில் கேமரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ வியூ. நீங்கள் பிராண்டு எந்த பிராண்டு வேணாலும் எடுங்க, இந்த பிராண்டு தான் எடுக்கணும்னு இல்லை. இதுலேயே என்ன மற்ற பிராண்ட்ஸும் இருக்குது. இக்விஷன் இருக்குது, ஓகேங்களா, இக்விஷன் இருக்குது, அது நிறைய பிராண்டு, தவா இருக்குது, ஐசிக்குரு இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம் பிராண்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் நல்ல பிராண்டடாகவே இருக்கும், ரொம்ப நேம் தெரியாமல் இருக்கும். ஒரு சில பிராண்ட்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேரை கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், ஓகேங்களா. ஸோ அந்தமாதிரி ரொம்ப இதுவாக எடுக்காமல் நல்ல பிராண்டட் இதுவாக எடுங்க. இந்த பிராண்டு தான் எடுக்கணும் இல்லை. இந்த பிராண்டில் முக்கியமாக ஒய்ஃபை கேமராஸ் நல்லாவே இருக்கும். ஒய்ஃபை இந்த சிம் கேமராஸ் வந்து பக்காவாக இருக்கும் ட்ரூ வியூ பிராண்டில், நீங்கள் செக் பண்ணாலே தெரியும். இது வந்து ஒரு த்ரீ மெகா பிக்சல் கேமரா, ஓகேங்களா. இது வந்து த்ரீ மெகா பிக்சல். இது வந்து ஒய்ஃபைல ஒர்க் ஆகிற கேமரா. உங்கள் வீட்டில் கட்டாயம் நெட் கனெக்ஷன் இருக்கணும். கட்டாயம் நெட் கனெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கேமரா பெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் நெட் கனெக்ஷனே இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இந்த கேமரா போக தேவையில்ல. நீங்கள் வந்து சிம்மு யூஸ் பண்ணுற கேமரா, எனக்கு இதேமாரி மாடலில் சிம்மு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் போக வேண்டியது அந்த கேமரா. ஃபியூச்சர்ஸ் எல்லாமே ஒன்று தான். இது வந்து ஒய்ஃபை மாடலு, அது வந்து சிம் மாடல். உங்கள் வீட்டில் நெட் கனெக்ஷனே இல்லைன்னா நீங்கள் போக வேண்டியது சிம் கேமரா.
Next cloud recording thirty days, முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா க்ளவுட் ரெக்கார்டிங் ஃப்ரீயாகவே தரோம் தராங்க. அதை பற்றி நான் தனியாகவே வீடியோ போடுறேன். ஏன் அப்படின்னா இதில் போ மென்ஷன் மட்டும் பண்ணிடுறாங்க, ஆனால் அதை பற்றி டீட்டெயில் பெருசாக எதுவுமே இல்லை. அதை நான் தனியாக ஒரு வீடியோவை போடுறேன், ஏன்னா கஸ்டமருக்குமே அதை பற்றி தெரியாது. நெக்ஸ்ட்டு ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங். இதில் இந்த கேமராவால் உங்களால் ஆடியோவும் ரெக்கார்ட் பண்ண முடியும், வீடியோவும் ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ யாருன்னா பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே நல்லாவே கேட்கும் இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ண இடத்துல. ஹியூமன் டிடெக்ஷன், இதில் வந்து ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது. ஹியூமன் டிடெக்ஷன் ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஆள் இல்லாத இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அங்கே அந்த இடத்துல ஆள் வந்தால் மட்டும் நம்மளுக்கு தெ தெரியணும் அப்படின்றதுக்காக தான் கேமரா வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க யாருன்னா கிராஸ் பண்ணால் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், இந்த ஆள் இந்த இடத்துல கேமரா ரேஞ்சுக்குள்ளே வந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மெமரி கார்டு பொறுத்த வரைக்கும் இதில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்கள் விருப்பம் தான். அறுபத்தி நாலு, நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி ஐம்பத்தாறு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உங்களுக்கு எத்தனை நாள் பேக்கப் வரணும் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி வரைக்கும் போட்டுக்கலாம். ஃபுல் டுப்ளெக்ஸ் ஆடியோ இன்டர்காம். இது வந்து என்னென்னா இதில் ஸ்பீக்கரும் இருக்குது, மைக்கும் இருக்குது. அவங்க பேசுகிறதும் அவங்களுக்கு கேட்கும், நீங்கள் பேசுகிறதுக்கும் அவங்களுக்கு கேட்கும். அதனால் கிட்டத்தட்ட இன்டர்காம் மாரியே யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் மாரியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலில் நம்மளும் பேசுவோம், அவங்களும் பேசுவோம்ல, அதேமாரி இதில் யூஸ் பண்ணலாம். மொபைல் ஆப், இதுக்குன்னே ஒரு மொபைல் ஆப் கொடுத்துருவாங்க. அதுலேயே நீங்கள் இந்த கேமராவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Left right up and down move பண்ணுறது இப்படி எல்லாமே பண்ணலாம். நைட் விஷன், உங்களுக்கு நைட் விஷன் உங்களுக்கு நைட்லேயும் கலராகவே தெரியும் இந்த கேமரா. ஏன்னா இது ஒரு ஃபுல் டைம் கலர் கேமரா. இதோட எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரைஸ்லாம் இல்லைங்க, பெஸ்ட்டான ப்ரைஸே நம்மக்கிட்ட வரும். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்துடும். ஒரு அஞ்சாயிரத்துக்குள்ளே, ஒரு நாலாயிரத்துக்குள்ளே, ஒரு மூணாயிரத்துக்குள்ளே கேமரா எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கேமரா உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் என்ன மெமரி கார்டை போடுறீங்க, இதிலேயே என்ன மாடல் எடுக்கிறீங்க, அப்போ அன்னைக்கு தேதியில் என்ன ப்ரைஸ் இருக்குது, இதை பொறுத்தா. ஏன்னா ப்ரைஸ்ன்றது டெய்லி மாறுதுங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு ஐநூறுரூவா சேல் பண்ணிக்கிறோம், ரெண்டு ஏழ்நூறுபா சேல் பண்ணிக்கிறோம், மூணாயிரத்துக்கும் சேல் பண்ணிக்கிறோம், மூணு இரநூறுபா சேல் பண்ணி, ஏன்னா ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஸ்டார்டிங் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்துலேருந்து இந்த கேமரா வாங்கியிருக்கிறோம். ஸோ அவ்வளோ நாளாக நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நூறுரூவா ஏறுது, நூறுரூவா இறங்குது, மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து சொல்லிடுவோம். ஸோ மேக்ஸிமம் கேமராக்கான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். பேன் டில்டு, இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பு டவுனு மேலே கீழே லெஃப்ட்டு ரைட்டு நாலா பக்கமும் உங்களால் கேமராவை ரொட்டேஷன் பண்ணி போகிறோம். அது பெரிய ஹைலைட்டுன்னு சொல்லலாம் இந்த கேமராவில். ஆல் டைம் கலர், உங்களுக்கு ஃபுல் டைம் கலராகவே இருக்கும். அந்த ஹியூமன் ட்ராக்கிங்லாம் சொல்லிட்டேன், ஃபுல் டூப்ளெக்ஸ்லாம் சொல்லிட்டேன். சரி, இது யார் யாருக்குங்க சூட்டபுளாக இருக்கும்? எங்க நீங்கள் வீடு வச்சுருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை கடையில் நான் மல்லிகை கடை வச்சுக்கிறேன், மல்லிகை கடையில் யூஸ் பண்ண போகிறேன், இப்படி எந்த கடைனாலும் சரி எல்லா ஷாப்லையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் கேமரா கேமரான்றது என்னென்னா என்னால் இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் செலவு பண்ண முடியாது, என்னோடய பட்ஜெட்டு ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கான கேமரா தான் இது. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா வீட்டு மெயின் என்ட்ரன்ஸில் வச்சுட்டு அந்த மெயின் என்ட்ரன்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? மெயின் என்ட்ரன்ஸில் யார் வராங்க போகிறாங்க. ஷாப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்று கேஷியர் இடத்துலையோ இல்லை கஸ்டமரை பார்த்த மாதிரி வச்சுட்டு யார் வராங்க போகிறாங்க அப்படின்றத மானிட்டர் பண்ணலாம். ஸோ ஷாப்பில், ஆஃபீஸ்லேயும் அதே தான், ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் வச்சுட்டு யார் வராங்க போகிறாங்க அது மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆல் இன் ஒன், எல்லா இடத்துக்குமே சூட்டபுளான கேமரான்னு சொல்லலாம்.
உங்களுக்கு ஒய்ஃபை கனெக்ஷன், இது நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒய்ஃபை கேமரா, அதனால் ஒய்ஃபை கனெக்ஷன் மஸ்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் வீடாக இருந்தாலும் ஆஃபீஸாக இருந்தாலும் ஷாப்பாக இருந்தாலும். இல்லைங்க எங்ககிட்ட நெட் கனெக்ஷன் இல்லை அப்படின்னா இதே மாடலில் சிம் யூஸ் பண்ணுற கேமராவும் இருக்குது. சிம்மு மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இங்கே கேமராவை இங்கேருந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் சிம்மு போட்டு யூஸ் பண்ண வேண்டியதான். மெமரி கார்டு மெமரி கார்டு எந்த மெமரி கார்டு வேணாலும் போட்டுக்கலாம். அறுபத்தி நாலு ஜிபி, நூற்றி இருபத்தெட்டு, இரநூத்தி, அதிகபட்சம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. நீங்கள் எந்த மெமரி கார்டு வேணாலும் போட்டுக்கலாம். பிராண்டட் மெமரி கார்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒயர்லெஸ் கேமரா. இதுக்கு ஒயர் கனெக்ஷன்ன்றது ஒன்றுமே தேவையில்ல. இதுக்கு தேவை பவர். நீங்கள் எந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல சுவிட்சு போர்டு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இல்லை அப்படின்னா ஒரு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டோ இல்லை நீங்களாவோ அதில் இதுக்கு எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் மட்டும் அந்த ரெண்டு பாயிண்ட் நம்மளுக்கு ஃபேஸ் நியூட்ரல் ஒரு சாக்கெட் வேணும். அந்த சாக்கெட் கனெக்ஷன் மட்டும், ஏன்னா இதில் அடாப்டர் மொபைல் அடாப்டர் மாதிரி தான் இருக்கும். மொபைல் சார்ஜர் இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அடாப்டரில் நம்ம பவர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது மாட்டுன்னு ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெமரி கார்டு மெமரி கார்டு போடுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரீசெட் ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் இதை பற்றி எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா சிம் ஆப்ஷனும் இருக்குது, ஒய்ஃபை ஆப்ஷனும் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக அது திரும்ப வரப்போகுது. சிம்மு ஒய்ஃபை ரெண்டு ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரியும் இப்போ லேட்டஸ்ட்டாக வரப்போகுது. அதுவுமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதில் இந்த கேமரா பற்றி இன்னும் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் நீங்கள் சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னா சிம்மில் டேட்டா இருக்கணும். ஒய்ஃபை யூஸ் பண்ணுறீங்கன்னா நெட் கனெக்ஷன் வந்து எந்த நேரமும் ஆக்டிவில் இருக்கும். அப்போ தான் உங்களால் வீடியோவும் பார்க்க முடியும், ப்ளே பேக்கும் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ பெஸ்ட்டான ஆப்ஷன், பெஸ்ட்டான கேமரான்னு சொல்லுவேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒருத்தான கேமரான்னு சொல்லுவேன். நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் நமக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், நம்மளே வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். டெமோவும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மொபைல்லேயே நீங்கள் டெமோ பார்த்துக்கலாம். டெமோ பார்த்துட்டே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி வியூ வருது, எப்படி சவுண்டு வருது, இப்படி எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் டெமோ பார்த்துட்டே நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர்த்து வேறு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இதேமாதிரி நிறைய கேமராஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கேமரா தேவைன்றதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.